எந்த கண்மலையானவரே, என்னை காக்கும் தெய்வம் நீரே.
இன்னைக்கு நம்ம பெற்ற நற்செய்தியாகிய இயேசுவை ஜனங்களுக்கு சொல்லணும், யோசிக்கணும். ஏசப்பா எனக்கு இவ்வளவு நன்மை செஞ்சிருக்கீங்க, இவ்வளவு நன்மை செஞ்ச இயேசு உங்களை நான் என்னோட நண்பர்களுக்கு சொல்லுவேன், என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுவேன், என்னோட டீச்சர்ஸ்க்கு சொல்லுவேன், என்னோட சொந்தக்காரங்களுக்கு சொல்லுவேன். இயேசு அப்படிங்கிற நற்செய்தியை உலகம் பூரா நான் சொல்லுவேன் ஆண்டவரேன்னு சொல்லி ஒரு அர்ப்பணிப்போட யோசிச்சு பேசுறவங்களா நம்ம இருக்கணும். ஓகேவா?
Jolly time, jolly time, jolly time, jolly time வந்தாச்சு. கேலி கிண்டல் சண்டையெல்லாம் முடிஞ்சாச்சு. ஜாலி டைம், ஜாலி டைம் வந்தாச்சு.
Hello friends, praise Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நீங்களாம் ஏசப்பா பிள்ளைங்க தானே? நீங்களாம் ரொம்ப சூப்பராக இருப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு முக்கியமான தலைப்பில் தான் நம்ம ஜாலி டைம் ப்ரோக்ராம் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அது என்ன தலைப்புனா, யோசிச்சு பேசு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டெய்லி லைஃப்பில் நிறைய டைம் யோசிக்காமல் பேசுறதுனால நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறோம். பைபிளில் ஒரு வசனம் இருக்குது, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்குன்ட்டு. நான் வேணால் உங்களுக்கு ஒரு சம்பவம் சொல்கிறேன், அதை வச்சு இந்த வசன மீனிங் உங்களுக்கு நல்லாவே புரியும். ஒரு ஊரில் ஒரு அண்ணா இருந்தாங்களாம். அந்த அண்ணா எப்பொழுதுமே கண்ணாடி முன்னாடி நின்றுட்டு எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிரும், எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிரும்னு பேசிகிட்டே இருந்தாங்களாம். அதை கேட்டாங்க அம்மா, டேய் ஏன்டா இப்படிலாம் பேசுகிற, இப்படிலாம் பேசக்கூடாதுன்னு சொன்னாங்க. அந்த அண்ணா கேட்கவே இல்லை. நடந்தது என்ன தெரியுமா? கொஞ்ச நாள் கழிச்சு அந்த அண்ணாக்கு அவங்க சொன்ன மாதிரியே ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், வேத வசனம் எவ்வளோ உண்மையானதுன்ட்டு. நம்ம வாயின் வார்த்தையில நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் பயந்துடாதீங்க. நீங்கள் விளையாட்டுக்கு இப்படி பேசுனீங்கன்னா நீங்கள் ஏசப்பா கிட்ட சாரி சொல்லுங்கள், அந்த வார்த்தை உங்களுக்கு மன்னிக்கப்பட்டுரும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போவும் ஏசப்பா நமக்கு தந்த இந்த அழகான நாவலை அவரை துதிச்சு ஆராதிக்க போகிறோம். ஆராதிக்கலாமா? Over to knowandworship.
Hello, praise the Lord.
Praise Lord uncle.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம் அங்கிள்.
அப்போ நீங்கள் தனியாக எப்படி ஆண்டவர் ஆராதிக்கிறீங்க? கடந்த நாட்களில் நம்ம அதை குறித்து தியானிக்கிறோம், கேள்வியெல்லாம் கேட்டீங்க. உங்கள் பர்சனல் லைஃப்பில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கா?
ஆமாம் uncle.
It's very good. இன்றைக்கும் நம்ம அதை குறித்து பேச போகிறோம். உங்களுக்கு மட்டும் இல்லை, கேட்கிற ஆமென் நிறைய பிள்ளைகளுக்கு, ஏன் பெரியவர்களுக்கு எல்லாருக்கும் இது ஆசீர்வாதமாக இருக்கும். இன்னைக்கு என்ன கேள்வியோட வந்திருக்கிறீங்க?
அங்கிள், போன எபிசோடில் எங்களோட கொஸ்டின்ஸ்க்கு நீங்கள் ஆன்சர் பண்ணீங்க, அது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இன்றைக்கும் நாங்கள் ஒரு கொஸ்டினோட வந்திருக்கோம். நம்ம ஆராதிச்சா நம்மளுக்கு விடுதலை கிடைக்குமா அங்கிள்?
பியூட்டிஃபுல். ஆராதித்தா நமக்கு விடுதலை கிடைக்குமா? ஆமாம், நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா பைபிளில் ஒரு வசனம் இருக்கிறது, கர்த்தருடைய ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு, இல்லைங்களா? அப்போ ஆண்டவர் எங்கே வருவாரோ அங்கே விடுதலை. நீங்கள் வெளிப்படுத்தின விசேஷத்தில் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் மூணாம் வசனம் நினைக்கிறேன். ஆமென். இனி சாபம் இராது, ஏனென்றால் தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கிற சிங்காசனம் அதில் இருக்கும். அப்போ ஆண்டவருடைய சிங்காசனம் எங்கேயோ, ஆண்டவர் எங்க உலாவுறாரோ அங்க நிச்சயமா என்ன ஆகும்?
விடுதலை கிடைக்கும். வேதத்துல அதற்கு ஆதாரம் இருக்கா? எங்க பவுலும் சீலாவும் என்ன செஞ்சாங்க? அவங்கள ஏசப்பாவை சொன்னதுக்காக பிடிச்சு அடிச்சு உடம்பெல்லாம் காயம், கை கால்களை தொழு மரத்துல கட்டி அவங்கள சிறைச்சாலையில தள்ளிட்டாங்க. அவங்க மட்டும் இல்ல, சிறைச்சாலையில ஏராளமான பேர் என்ன செய்தாங்க? கட்டப்பட்டிருந்தாங்க. ஆனா அந்த நடு ராத்திரியில பவுலும் சீலாவும் என்ன செஞ்சாங்க? கர்த்தரை துதித்து பாடினாங்க. அவரை நம்ம பாடும் போது என்னாச்சு? ஆண்டவர் அங்கே இறங்கி வந்துட்டார். அதாவது நம்ம ஆண்டவரை ஆராதிக்கிறதுக்கு இடம் முக்கியம் அல்ல, நம்ம ஆராதனைக்கிற முறை தான் முக்கியம். அவர் உண்மையா ஆராதிச்சா நம்ம துதிகளின் மத்தியில வாசம் பண்ணுகிற தேவன் நம்முடைய மத்தியில வந்து என்ன செய்வார்? உலாவார். அவர் அந்த சிறைச்சாலையில இறங்கிட்டார். அங்க இறங்கி உலாவும் போது என்னாச்சு? இவங்க கட்டுகள் மட்டும் இல்ல, அந்த சிறைச்சாலையில யாரெல்லாம் கட்டப்பட்டிருந்தாங்களோ அத்தனை பேருடைய கட்டுகளும் அவிழ்க்கப்பட்டது. ஸோ அதே தேவன் தான் இன்றைக்கும் ஜீவனோடு இருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன். இன்னைக்கும் அதே அற்புதங்களை, அதை விட பயங்கரமான அற்புதங்களை கர்த்தர் செய்வார். நம்ம துதிக்கும் போது நிச்சயமா நமக்கும் விடுதலை உண்டு. அந்த ஆராதனையில் நம்ம கூட இணைந்து ஆராதிக்கிற ஒவ்வொருவரையும் விடுதலையாக்க ஆண்டவர் சர்வ வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஆமென். கேட்கிற நீங்களும் எவ்வளவு பாடுகள் பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த பவுலும் சீலாவும் மாறி நீங்க ஆண்டவரை துதிக்க ஆரம்பிச்சீங்கன்னா துதிக்க துதிக்க விடுதலை, ஆமென், கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில கட்டளையிடுவார். உங்களுக்கு அது ஆசீர்வாதமாக மாறும்.
அங்கிள், நம்ம ஆராதிக்கும் போது ஏசப்பாவை தரிசிக்கலாமா?
ஆ
பைபிளில் அப்படி தரிசிச்சவங்க யாராவது இருக்காங்களா?
ஆ அது வந்து இது ரொம்ப முக்கியம். என்னன்னா நம்ம ஆண்டவரை நிச்சயமா தரிசிக்க முடியும். ஏன்னா ஆராதனை என்பது தேவனை நாம் சந்திக்கிற இடம்தான் ஆராதனை. ஆராதனை என்ன? தேவனை சந்திக்கிற இடம். ஸோ நான் முதல்ல எபிசோட்ல சொன்னேன், அவரை விசுவாசத்தினாலே நாம் தரிசித்து என்ன செய்கிறோம்? ஆராதிக்கிறோம் விசுவாசத்தினால. ஆனா நம்ம உண்மையா ஆண்டவரோடு உறவாடி ஆராதிக்கும் போது நிச்சயமா ஆண்டவர் தரிசனத்தின் மூலமாகவும், ஆமேன், அவரை நம்ம பார்க்கறதுக்கு, அவரை தரிசித்து ஆராதிக்கிறதுக்கு ஆண்டவர் உதவி செய்வார். பைபிள்ல நீங்க கேட்டீங்க, பைபிள்ல ஏசாயா என்கிற ஒரு மனிதன், அவர் பரலோக ஆராதனையை அவங்க பார்த்தாங்க. பரலோகத்துல உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற சேனைகளின் கர்த்தராகிய ராஜாவை என் கண்கள் கண்டதேன்னு சொல்றார். சோ அந்த பரலோக ஆராதனையை பார்க்கிற ஒரு பெரிய பாக்கியத்தை ஏசாயாவுக்கு ஆண்டவர் தந்தார். அதனால நிச்சயமாக நாமும் ஆண்டவரை ஆராதிக்கும் போது ஆவியோடும் உண்மையோடும் தேவனை தொழுது கொள்ளும் போது அவரை தரிசிக்க முடியும். ஏனென்றால் பைபிள்ல ஆண்டவர் சொன்னார், கடைசி நாட்களிலே மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன், உங்கள் பிள்ளைகள் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள், உங்கள் வாலிபர்கள் தரிசனங்களை காண்பார்கள் என்றெல்லாம் ஆண்டவர் சொல்லியிருக்கார். அது நிறைவேறுகிற நாட்கள். அதனால நம்ம ஆண்டவரை ஆராதிக்கும் போது ஆண்டவரை நிச்சயமா தரிசிக்க முடியும். ஆமென்.
ஹalleluya. ஒரு பாட்டு பாடலாமா எல்லாரும் சேர்ந்து? ஆம், ஆராதனை உமக்கே. பியூட்டிஃபுல் சாங் இல்ல? எல்லாரும் சேர்ந்து எங்களோட சேர்ந்து பாடுறீங்களா? ஹalleluya. எந்தன் கண்மலையானவரே, என்னை காக்கும் தெய்வம் நீரே. எந்தன் கண்மலையானவரே, என்னை காக்கும் தெய்வம் நீரே. எந்தன் கண்மலையானவரே, என்னை காக்கும் தெய்வம் நீரே. வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே. வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே. ஓ ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. ஓ ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. ஹalleluya. ஆண்டவரே, எங்களோடு இன்றைக்கும் பேசுறீங்க. தொடர்ந்து நாங்கள் உம்மை உண்மையா ஆராதிக்க ஆண்டவரே ஒரு பெரிய ஒரு சேனையை இந்த தேசத்தில் எழுப்புகிறதற்காக நன்றி. இந்த வார்த்தைகளுக்கு பிரயோஜனமாக மாற்றித்தாங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. God bless you all. God bless you.
Friends, worship ரொம்ப நல்லா இருந்துச்சுல. நம்ம எப்படி ஆராதிக்கிறோன்ற பற்றிலாம் தெரிஞ்சோம். ஏசப்புடைய பிரசன்னத்தை நல்லா உணர்ந்தோம்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு நம்ம ஒரு ப்ரோக்ராம் பார்க்க போகிறோம். அது என்ன ப்ரோக்ராம்னா, வேண்டாம் வேண்டாம், நீங்களே கெஸ் பண்ணுங்க, நான் க்ளூ தரேன்னு. இந்த பூமியில் நிறைய நாமங்கள் இருக்குது. ஆனால் இந்த எல்லா நாமத்தையோடையும் ஏசப்போடைய நாமம் தான் ரொம்ப சூப்பரான நாமம். எல்லா நாமத்தையோடையும் ஏசப்போடைய நாமம் ரொம்ப மேலான நாமம் ஃப்ரெண்ட்ஸ். ஏசப்பாக்கு என்னென்ன நாமங்களாம் இருக்குது நீங்கள் சொல்கிறீங்களா? Very good. Ebenezer, El Shaddai, Jehovah Rapha. Friends, நீங்கள் ரொம்ப சூப்பராக சொல்கிறீங்க. என்ன நீங்கள் கெஸ் பண்ணிட்டீங்களா? Very good. இப்போ நம்ம நேம் ஆஃப் காட் பார்க்க போகிறோம். நேம் ஆஃப் காட் பார்த்துட்டு வந்துடலாமா? Over to name of God.
Hello குட்டீஸ், நம்முடைய கர்த்தர் எப்படிப்பட்டவர் என்று தெரிந்து கொள்றதற்கு தான் இந்த நேம் ஆஃப் காட் செக்மெண்ட். எப்படிப்பட்டவர்னு தெரிந்து கொண்டா மட்டும் போதாது குட்டீஸ், அவரை அந்த பெயர்களை சொல்லி துதிக்கணும். உதாரணத்திற்கு இன்றைக்கு நாம பார்க்க போற கர்த்தருடைய நாமம் இருதயத்தை திறக்கிற தேவன். இருதயத்தை திறந்த தேவனே ஸ்தோத்திரம், உம்மை துதிக்கிறேன்னு சொல்லணும், சரிங்களா? பவுலும் அவனுடைய டீமும் ஒரு ஆற்றுக்கரையில மக்களுக்கு இயேசுவை பத்தி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு பிசினஸ் செய்கிற ஒரு பெண் அதை கேட்டுக்கொண்டு இருந்தாங்க. அவங்க பேரு லீதியாள்.
அவங்க என்ன பிசினஸ் பண்ணுனாங்கன்னா, ரத்தாம்பரம் விற்கிற பிசினஸ், அதாவது பர்பிள் கலர்ல துணிகள் விற்பாங்களாம். சரி, நீங்க இங்கிலாந்து ராஜாவோட கிரீடத்தை பார்த்திருக்கீங்களா? அதுல என்ன கலர் இருக்கும் தெரியுமா? அதான் பர்பிள் கலர். அந்த காலத்துல பர்பிள் நிறம் ரொம்ப காஸ்ட்லி. ராஜாக்கள், பெரிய பெரிய ஆட்கள் மட்டும்தான் அதை யூஸ் பண்ணுவாங்க. இப்போ சொல்லுங்க, லீதியாள் ஒரு பெரிய பிசினஸ் விமன் தானே? இந்த லீதியாளும் பவுல் பேசுறத கேட்டுட்டே இருந்தாங்க. அப்போ கர்த்தர் அவங்க இருதயத்தை திறந்தார். அவங்க இயேசுவை ஏற்றுக்கொண்டாங்க. குட்டீஸ், பாத்தீங்களா? நீங்க சொல்றத மற்றவங்க கேட்கணும்னா கூட கர்த்தர் அவங்க இருதயத்தை திறக்கணும். இல்லைன்னா யாரும் நீங்க பேசுறத கேட்க மாட்டாங்க. அதே மாதிரி மற்றவர்களுக்கு நீங்க ஏசப்பா பத்தி சொன்னாலும் அவங்க இருதயத்தை கர்த்தர் திறந்தாதான் அவங்க ஏசப்பாவை ஏற்றுக்கொள்வாங்க. புரிஞ்சுதா குட்டீஸ்? இருதயத்தை திறக்கும் தேவன் உங்களோடு இருப்பாராக. பாய் பாய் குட்டீஸ்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், நேம் ஆஃப் காட் பார்த்தீங்களா? ஏசப்போடைய நாமத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இனிமே உங்கள் ஒர்ஷிப்பில் ப்ரேயரில் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட நாமத்தை வச்சு ப்ரேயர் பண்ணணும், சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு நம்ம ப்ரேயர் பண்ண போகிறோம். சின்ன பிள்ளைங்களோட ஜெபம் ஏசப்பாக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம ஒரு மனதோட கருத்தோட ஜெபிச்சோம்னா ஏசப்பா அந்த ஜெபத்தை கேட்டு பதில் தருவாங்க. இன்னைக்கும் நம்ம ப்ரேயர் பண்ண போகிறோம். நீங்கள் ப்ரேயர் பண்ண ரெடியாக இருக்கிறீங்களா? ப்ரேயர் பண்ணுறதுக்கு முன்னாடி எதற்காக ஜெபிக்க போகிறோம்னு பற்றி ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். பார்த்துட்டு வந்துடலாமா? Over to Novan pray.
யுனெஸ்கோவின் கணக்கெடுப்பின்படி இந்தியாவுல சுமார் எண்பது லட்சம் மாற்றுத்திறனாளி குழந்தைகள் இருக்காங்க. அவங்கள நாற்பத்தி ஐந்து சதவீதம் கல்வி படிப்பு கிடைக்காம இருக்காங்க. உலகளவுல மாற்றுத்திறனாளிகளின் எண்ணிக்கை சுமார் இருபத்தி நான்கு கோடி. மாற்றுத்திறனாளிகளின் பெண் குழந்தைகளை விட ஆண் குழந்தைகளே அதிகமா பாதிக்கப்படுறாங்க. தங்களுக்கு வந்த குறைபாடுகளை நினைச்சு மன அழுத்தத்திற்கும் செல்றாங்க. இந்தியாவுல பத்து முதல் பத்தொன்பது வயதிற்கு உட்பட்ட குழந்தைகள் தான் அதிக அளவு பாதிக்கப்படுறாங்க. அவர்கள இருபது சதவீதம் பேருக்கு கால்களிலும் எட்டு சதவீதம் பேருக்கு கண்களிலும் குறைபாடுகள் இருக்கு. இந்த மாற்றுத்திறனாளி குழந்தைகள் பள்ளிக்கு செல்வது மிகவும் ஒரு சிரமமான காரியம். அது மட்டும் இல்லாம இவங்க படிச்சாலும் அவங்களுக்கு வேலை கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டமான விஷயமா இருக்கு. இவங்க பெற்றோர்கள் மனம் சோர்வுற்ற சூழ்நிலையில காணப்படுறாங்க. ஏன்னா அவங்களுக்கும் இவங்களை பாத்துக்கிறதுல பல சிரமங்கள் இருக்கு. இந்த மாதிரி குழந்தைகள் சீக்கிரமா குணமாகணும்னு இப்ப ஆண்டவர்கிட்ட ஜெபிக்க போறோம்.
பிரைஸ் லார்ட் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நோ ஒன் பிரைஸ் செக்மெண்ட்டில் உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். இப்போ ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்களே, நம்ம எதுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம்னு சொல்லிட்டு. ஆமாம் குட்டீஸ், ஊனமற்ற குழந்தைகளுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். இந்த காரியத்துக்காக நம்ம கண்களை மூடி எல்லாரும் சேர்ந்து ஜெபிப்போமா? அப்பா, இந்த வேலையில் கூட ஊனமற்ற குழந்தைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. எங்கள் தேசத்தில் அப்பா இந்த மாதிரி குழந்தைகள் நிறைய பேர் இருக்காங்க தகப்பனே.
ஆமென்.
அப்பா ஆண்டவரே, இதனால் நிறைய அவங்களோட வாழ்வாதாரம், அவங்களோட படிப்பு, அப்பா அவங்க வாழ்க்கை ஆண்டவரே எல்லாம் ஆண்டவரே வீணாய் போயிட்டுருக்கு தகப்பனே. இதுக்குள்ளாக ஆண்டவரே மன அழுத்தத்துக்குள்ளாக போகிறாங்க தகப்பனே.
ஆமென்.
அப்பா நீங்கள் இந்த காரியத்திலேருந்து ஒரு பரிபூரண விடுதலை தாங்க அப்பா. அப்பா அரசாங்கம் இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு திட்டத்தை கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா.
ஆமென்.
ஆண்டவரே ஏசப்பா நீங்கள் உதவி செய்யுங்க, நீங்கள் ஆளுகை செய்யுங்கப்பா. ஆண்டவரே இப்படிப்பட்ட அப்பா மாற்றுத்திறனாளிகளை ஆண்டவரே கர்த்தர் நீங்கள் ஒரு விஷயம் மனம் இறங்க முடியா நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. இந்த காரியத்துக்காக நம்ம மத்தியில் இருக்கிற மோசஸ் ஜெபம் பண்ணுவாங்க.
அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளை கொடுத்ததுக்காக நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. இப்போது எங்கள் தேசத்தில் இருக்க மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்காக ஜெபிக்கிறேன் ஏசப்பா. எங்கள் தேசத்தில் இருக்க எண்பது லட்சம் மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்காக ஜெபிக்கிறேன் ஏசப்பா. ஏசப்பா, அவங்க சிந்தையில் ஆண்டவரே மன அழுத்தத்தை கொண்டு வருகிற ஆண்டவரே, பொல்லாத பிசாசின் கிரியைகள் ஆண்டவரே நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே அழிக்கப்படும்படிக்காக ஜெபிக்கிறேன் ஏசப்பா. ஏசப்பா, அவங்களுக்கு நல்ல படிப்பை தாங்க ஏசப்பா. எங்களுக்கு நல்ல படிப்பு கொடுத்தீங்களே ஏசப்பா, அதே போல் அவங்க நல்ல படிப்பை தாங்க ஏசப்பா. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஏசப்பா, அவங்களுக்கு அவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும் ஏசப்பா. அரசாங்கத்தின் மூலமாக ஏசப்பா அவங்களுக்கு நல்ல வேலையை வ வழிவகுக்கும்படிக்கு ஏசப்பா உதவி செய்யுங்க ஏசப்பா. அவங்கள பாதுகாத்துக் கொள்ளுங்க ஏசப்பா. எங்கள் ஜெபத்தை கேட்ட ஆண்டவரே அப்படியே செய்ய போறதுக்காக நன்றி ஏசப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமீன். ஓகே குட்டீஸ், அடுத்து நம்ம எதற்காக நம்ம ஜெபிக்க போகிறோம்னா மோகனங்களுக்கு கொடுக்கப்பட்ட தரிசனத்துக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். ஐம்பது கோடி ஆத்துமாக்களுக்கு சுவிசேஷம் சொல்லவும், அதில் அஞ்சு கோடி ஆத்துமாக்களுக்கு ரட்சிப்புக்குள்ள நடத்தவும், விசேஷமாக சிறுவர் ஊழியத்துக்கு கொடுக்கப்பட்ட தரிசனம் என்னன்னா அதில் பத்து கோடி சிறுபிள்ளைகளுக்குள்ள சுவிசேஷம் சொல்லவும், அதில் ஒரு கோடி சிறுபிள்ளைகளுக்குள்ள ரட்சிப்புக்குள்ள நடத்தவும் நம்ம ஜெபிக்க போகிறோம். இந்த காரியத்துக்காக எல்லாரும் சேர்ந்து ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா மோகனங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த தரிசனத்துக்காக நன்றி செலுத்துகிற தகப்பனே, நீங்கள் ஆண்டவரே ஆளுகை செய்யுங்க, வழி நடத்துங்க. இந்த திட்டத்தின் மூலமாக அநேக காரியங்களை நீங்கள் வெளிப்படுத்திருக்கீங்கப்பா. நீங்கள் உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே அப்பா மோகனங்களுக்கு இன்னும் அதிக அதிகமாக ஆண்டவரே திட்டத்தை வெளிப்படுத்துங்க. நீங்கள் உதவி செய்யுங்கப்பா.
ஆமென்.
ஆண்டவரே இதை எடுத்து நடத்துகிற அப்பா ஆஸ்லேக்காவும் கருத்தில் ஒப்பு கொடுக்குறோம்ப்பா. ஆண்டவரே இந்த திட்டத்தின் மூலமாக அவங்களை இன்னும் அநேக காரியங்களை வெளிப்படுத்துங்கப்பா. இதுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா சாத்தானுடைய கிரிகைகளும் அப்பா அந்தகார வல்லமைகளும் இயேசுவின் நாமத்தினால நாங்கள் நிர்மூலமாக்குகிறோம் அப்பா.
ஆமென்.
ஆண்டவரே நீங்கள் உதவி செய்யுங்க அப்பா. இந்த திட்டத்துக்கு விரோதமாக அப்பா எழும்புகிற எல்லா ஆண்டவரே பொல்லாத மனுஷர்களும் இயேசுவின் நாமத்தினால நீங்கள் தகர்த்து போடுங்கப்பா.
ஆமென்.
ஆண்டவரே இந்த திட்டத்தின் காரியத்தை நீங்கள் நிறைவாக முடிச்சு தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. அப்பா இதில் உடனிருந்து ஊழியர்களையும் கருத்தில் ஒப்பு கொடுக்குறோம்ப்பா.
ஆமென்.
ஆண்டவரே நீங்கள் தாங்கி வழி நடத்துங்கப்பா. ஆண்டவரே இந்த சிறுவர் ஊழியம் கொடுக்கப்பட்ட இந்த திட்டம் ஆண்டவரே இந்த தரிசனம் முழுமையாக நிறைவேற்றும்படியாக உம்மை சித்தத்தை நிறைவேற்றும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. நீங்கள் உதவி செய்யுங்க அப்பா. ஆண்டவரே ஆஸ்லேக்கா குடும்பத்தையும் கருத்தில் ஒப்பு கொடுக்குறோம். மோகனங்களை பலப்படுத்துங்க, நீங்கள் உதவி செய்யுங்கப்பா.
ஆமென்.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன நல்ல பிதாவே, ஆமீன்.
ஆமென்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், ப்ரேயர் பண்ணீங்களா? இந்த ப்ரேயர் பாயிண்ட்ஸ்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சு உங்கள் தனி ஜெபத்தில், உங்கள் குடும்ப ஜெபத்துலலாம் இதுக்காக ஜெபிக்கணும், சரியா? அப்போ தான் ஏசப்பா நம்ம ஜெபத்தை கேட்டு பெரிய காரியங்களை செய்வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் பைபிள் நோட் பென்லாம் எடுத்து வச்சுக்கிட்டீங்களா? அவங்க சொல்கிறதெல்லாம் நீங்கள் கவனமாக நோட் பண்ணணும்னு. வாவ், சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்கிறதுக்குள்ளே நீங்கள் சூப்பராக கெஸ் பண்ணிட்டீங்க. நீங்களாம் சூப்பர் கிட்ஸ். எஸ் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மெசேஜ் கேட்க போகிறோம். ஏசப்பா இந்த மெசேஜ் மூலமாகவும் உங்கள் கூட பேசுவாங்க. என்ன, நீங்கள் கவனமாக கேளுங்க. Over to message time.
Praise the Lord குட்டீஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த ஜாலி டைம் ப்ரோக்ராம் பார்த்து நீங்கள் சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. எப்படி ஆராதிக்கணும் அப்படிங்கிறத குறித்து நிறைய காரியம் கேட்டு நீங்கள் ஒரு ஆராதனை வீரனா, ஆராதனை வீராங்கனைகளா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டே இருக்கீங்க. அதுக்காக ஏசப்பாவுக்கு நன்றி. சரி, இன்னைக்கு நம்ம யோசித்து பேசணும், நம்முடைய வாயின் வார்த்தையில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறத குறித்து சில காரியம் நம்ம தியானிக்க போகிறோம். சரியா? இன்னைக்கு ஒரே ஒரு வசனம் நான் வாசிக்கிறேன். ரெண்டு ராஜாக்கள் ஏழாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். ரெண்டு ராஜாக்கள் ஏழாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். பின்பு அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, நாம் செய்கிறது நியாயமல்ல, இந்நாள் நற்செய்தி அறிவிக்கும் நாள், நாம் மௌனமாயிருந்து பொழுது விடியும் மட்டும் காத்திருந்தால் குற்றம் நம்மேல் சுமரும். இப்போதும் நாம் போய் ராஜாவின் அரண்மனையாருக்கு இதை அறிவிப்போம் வாருங்கள் என்றார்கள். இந்த நாள் நற்செய்தி அறிவிக்கிற நாள். நம்ம நிறைய பேசிக்கிட்டே இருக்கோம். எத்தனை பேர் இயேசுவை பேசுகிறோம்? இவங்க நாலு பேர், நாலு குஷ்டரோகிகள் பேசிக்கிறாங்க. இந்த நாள் நம்ம பெற்ற நன்மையை அரண்மனையில் உள்ள மக்களுக்கு சொல்லணும், நம்ம தேசத்து மக்களுக்கு சொல்லணும்னு சொல்லிட்டு இவங்க தீவிரமாக ஓடி போய் இந்த காரியத்தை சொல்கிறாங்க. இவங்க நன்மை பெற்றதும் இல்லாமல் அவங்க நாட்டில் உள்ள மக்கள் எல்லாருமே நன்மை பெற்று கொண்டாங்க. இந்த கதை நான் உங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி நான் சொல்லட்டா? ஆ, சமாரியா அப்படிங்கிற ஒரு பட்டணம். அந்த பட்டணம் ஒரு அழகான பட்டணம். சமாரியால நல்லா செழிப்பாக இருக்குது. அங்கே பக்கத்துல இருந்து சீரிய தேசத்து ராஜா அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ராஜா படையோட வாராரு, பெரிய ஒரு டீமோட இராணுவத்தோட வாராரு. இந்த படத்துல பாக்கீங்களா? அந்த பட்டணத்தை சுத்தி அவர் வந்து இராணுவத்தை சுத்தி பாளையம் இறக்கி வச்சிருக்காரு. எதுக்காக? அந்த பட்டணத்தை நம்ம பிடிச்சிடணும், பட்டணத்தை மக்களை அழிச்சிடணும், இந்த பட்டணம் நமக்கு சொந்தமாயிரணும்னு சொல்லிட்டு சுத்தி ரெட் கலரா இருக்கு பார்த்தீங்களா, அது ஃபுல்லா அவங்களோட இராணுவ சேனை. இப்போ மக்கள் யாரும் வெளியில வரல, உள்ளேயும் யாரும் போக முடியல, இப்போ வியாபாரம் நடக்கல, வெளியில போய் பொருள் எதுவும் வாங்க முடியாது, அவங்க விவசாயம் பண்ண முடியாது, எந்த ஒரு காரியமும் செய்யல. இப்போ சமாரியால உள்ள மக்களுக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாத ஒரு சூழ்நிலை வருது. அப்போ மக்கள் எல்லாரும் என்ன பண்றாங்க அப்படின்னா, சாப்பாட்டுக்கே வழி இல்லை. பாருங்க, ஒரு குட்டி குழந்தை ரோட்ல உட்காந்து அழுதுகிட்டு இருக்கு, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, ஒரு பஞ்சம், பெரிய பஞ்சம். இப்போ ராஜா இந்த பஞ்சத்தை எப்படிடா மாற்றுறதுன்னு சொல்லிட்டு அவர் எவ்வளவோ திட்டம் போட்டு பார்க்காரு. ராஜாவால ஒண்ணுமே செய்ய முடியல. ராஜா அங்குள்ள போர் வீரர்களை எப்படியாவது நம்ம சண்டை போட்டு அவங்கள ஜெயிச்சிடலாமா, அவங்கள நம்ம ஓவர் கம் பண்ணிடலாமா, நமக்கு இந்த சூழ்நிலை மாறணுமே, மக்களெல்லாம் செத்துக்கிட்டு இருக்காங்க, ஆடு மாடுகளுக்கு தண்ணி இல்லை, பஞ்சத்துல இருக்கோம், இனிமேல் நம்ம எப்படி வாழ போறோம்னு சொல்லி பயத்துல எப்படியாவது அந்த இராணுவ அதிகாரியை கூப்பிட்டு பேசுறாரு. அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, இது கர்த்தரால உண்டான காரியம், மாற்றமே இருக்காதுன்னு சொல்லி. அப்ப எலிசாட்ட கேட்டு பார்ப்போம்னு சொல்லி எலிசாட்ட விசாரிக்கிறாங்க. கன்னத்துல கை வச்சு உட்கார்ந்துருக்காரு தெரியுமா எலிசா தீர்க்கதரிசி. இப்ப எலிசா தீர்க்கதரிசி என்ன தெரியுமா சொல்றாரு? கர்த்தர் தான் அந்த காரியத்தை மாற்றணும், கர்த்தர் இல்லாம வேற யாரும் இந்த காரியத்தை மாற்றவே முடியாதுன்னு சொல்லி எலிசா தீர்க்கதரிசி இந்த காரியத்தை சொல்லிடுறார். இப்போ ராஜா, அவங்க ராஜாவோட அரண்மனையில் இருக்கிறவங்க எல்லாரும் மறுபடியும் தேடி எப்படியாவது நம்ம பார்க்கலாம்னு சொல்லி ராஜாவோட பிரதானி பக்கத்துல இருக்கார். எப்படியாவது அந்த சூழ்நிலை மாறணும் ராஜா, நம்ம எப்படியாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஏதாவது திட்டம் போட்டு பார்ப்போம்னு சொல்லி இவங்க எவ்வளவோ பிரயாசப்பட்டு பார்க்காங்க. ஆனா ஒரு காரியமும் வாய்க்கவே இல்லை. சரி, அப்ப எலிசாட்ட விசாரிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது எலிசா தீர்க்கதரிசிக்கு கர்த்தருடைய வார்த்தை வருது. கர்த்தர் எலிசா தீர்க்கதரிசிட்ட பேசுறாரு, நீ போய் இந்த வார்த்தையை சொல்லுன்னு சொல்லி சொல்லும் போது எலிசா தீர்க்கதரிசி ராஜா கிட்ட வந்து காரியத்தை சொல்றாரு. என்ன தெரியுமா சொல்றாரு? ராஜா, இந்த சூழ்நிலை மாறிடும், நாளைக்கு இந்நேரத்துல உங்களுக்கு ஒரு மரக்கால் கோதுமை மாவு ஒரு வெள்ளிக்காசுக்கு கிடைக்கும், ரெண்டு மரக்கால் வார்கோதுமை மாவு ஒரு வெள்ளிக்காசுக்கு கிடைக்கும் அப்படி சொல்லிட்டு அந்த கர்த்தருடைய வார்த்தையை சொல்றாரு. நாளைக்கு இந்நேரத்துல சமாரியாவில ஒளிமுக வாசல்ல இந்த மாதிரி காரியம் எல்லாம் மாறிடும், பஞ்சம்லாம் மாறிடும், நீங்க சந்தோஷமா இருப்பீங்க, செழிப்பா இருப்பீங்க, உங்களுக்கு சாப்பாடு எல்லாம் நிறைவா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ ராஜா பக்கத்துல இருக்கிற எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. ராஜாவோட பிரதானி அந்த கிரீன் கலர் ஷர்ட் போட்டிருக்காரு தெரியுமா, அவரு சொல்றாரு, ராஜா ராஜா அது எப்படி நடக்கும்? ஆ கர்த்தர் வானத்தோட மதக திறந்தா கூட இது நடக்கவே நடக்காது. அவரோட பேச்சு எப்படி இருக்கு? நெகட்டிவா இருக்கு. இப்போ எலிசா தீர்க்கதரிசி சொல்றாரு, நாளைக்கு இந்த காரியம்லாம் நடக்கும் தெரியுமா, அதெல்லாம் நீ உன் கண்ணால பாப்ப, ஆனா நீ அதுல இருந்து சாப்பிட மாட்ட அப்படின்னு சொல்லி சொல்லிடுவார். முடிஞ்சுது. இப்போ வெளியில பார்த்தா பட்டணத்துக்கு வெளியில குஷ்டரோகிகள் இருப்பாங்க. இந்த குஷ்டரோகிகள் பட்டணத்துக்குள்ள வாழ முடியாது. ஏன் அப்படின்னா இந்த தொழுநோய் வந்து எல்லாத்துக்கும் பரவிரும்னு சொல்லி இவங்க பட்டணத்தை விட்டு வெளியில தான் வாழணும். இப்போ இவங்களுக்கும் சாப்பாட்டுக்கு வழி இல்லை, இவங்களும் பஞ்சத்துல கஷ்டப்படுறாங்க. இன்னும் தாண்டி போனா சீரிய படை வெளியில இருக்காங்க, பட்டணத்துக்குள்ளேயும் போக முடியாது, வெளியேயும் போக முடியாது. இப்போ வாசல்லே உட்கார்ந்துருக்காங்க. அப்போ அவங்க பேசுறாங்க, நம்ம பட்டினி கிடந்தே சாக போறோம், பட்டணத்துக்குள்ளேயும் நம்ம போக முடியாது, அங்கேயும் சாப்பாடு கிடையாது, பட்டணத்துக்கு வெளியில சீரியர்களோட இராணுவம் அங்க இருக்காங்க, மிலிட்ரி அங்க இருக்காங்க, அங்கேயாவது போய் ஏதாவது கிடைக்கான்னு பார்ப்போம், ஒருவேளை அவங்க கொன்னு போட்டா கூட நம்ம செத்து போயிருவோம்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாலு குஷ்டரோகிகளும் நேரா எங்க போறாங்க தெரியுமா? சீரியரோட இராணுவத்துக்குள்ள போறாங்க. அங்க போய் பார்த்தா அங்க ஒருத்தரும் இல்லை. என்னடா இது ஒரு ஆளை காணலன்னு சொல்லி அவங்க பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. ஒரு ஆள் இல்லை, சுத்தி சுத்தி பார்க்காங்க, ஒருத்தருமே இல்லை. இந்த நேரத்துல கர்த்தர் ஒரு மகா இராணுவத்தோட சேனையோட சத்தத்தை உண்டு பண்ணினார். அப்போ அந்த சீரிய ராணுவம் எல்லாம் என்ன பண்ணாங்க தெரியுமா? ஐயையோ, இப்போ சமாரியா தேசத்தோட ராஜா, அந்த பட்டணத்தோட ராஜா நம்மளை அழிக்கணும்னு சொல்லி பயங்கர சேனையோட வராரு, நம்மெல்லாம் தொலைஞ்சோம், நம்ம ஓடி போயிருவோண்டான்னு சொல்லி இந்த டீம் எல்லாம் ஓடி போறாங்க. யாரு? சீரிய ராணுவம். கர்த்தர் ஒரு இரைச்சலை உண்டு பண்ணுகிறார்.
இதனால எல்லாரும் பயந்து அலறி அடிச்சு ஓடுறாங்க, ஐயா ஓடிரு ஓடிருன்னு சொல்லி. இப்போ சீரிய இராணுவத்துக்குள்ள ஒரு இராணுவ வீரர்கள் கூட கிடையாது, எல்லாரும் ஓடி போயிட்டாங்க. இப்பதான் அந்த குஷ்டரோகிகள் உள்ள வந்து பார்க்காங்க, இங்க ஒருத்தரும் இல்லை. இப்போ இவங்களுக்கு சாப்பாடு கிடைக்கி, வயிறு பட்னியா இருக்காங்க, நல்ல சாப்பாடு கிடைக்கி, இவங்களுக்கு கிடைச்சதெல்லாம் எடுத்து சாப்பிட்றாங்க. இவங்களுக்கு கிடைச்ச வெள்ளி பொன் தங்கம் என்னென்ன உண்டோ எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கிறாங்க. அப்போ அதுல ஒருத்தர் சொல்றாரு, ஏய் நம்ம சாப்பிட்டா மட்டும் போதாது, நம்ம பட்டணத்துக்குள்ள நம்ம தேசத்துக்குள்ள மக்கள் பஞ்சத்துக்குள்ள இருக்காங்க, அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்காங்க, அவங்களுக்கு போய் நம்ம காரியத்தை சொல்லணும். அப்படி நம்ம சொல்லலை அப்படின்னா குற்றம் நம்ம மேல சுமரும். ஒரு வசனம் நம்ம வாசித்தோம் தெரியுமா? ரெண்டு ராஜாக்கள் ஏழாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். இதான் அந்த வசனம். நேரா அரண்மனை வாசலுக்கு போறாங்க. அங்க பார்த்தா ரெண்டு வீரர்கள் இருக்காங்க. ஏய் உனக்கு என்ன வேணும்? இல்ல ஏய் குஷ்டரோகி வெளியில நில்லுடா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இல்ல இல்ல சீரிய ராணுவத்துல ஒருத்தர் இல்ல, நீங்க அங்க போனா நிறைய சாப்பாடு இருக்கு, கோதுமை இருக்கு, எல்லாம் இருக்கு, உங்களுக்கு தேவையான சாப்பாடெல்லாம் நீங்க எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவங்க நேரா அந்த செய்தியை ராஜாவுக்கு அனுப்புறாங்க. ராஜா கேள்விப்பட்டுட்டு ராஜா ஒரு பிரதான கூதரைய போய் பாருங்கடா, செக் பண்ணுங்க, சீரிய ராணுவம் இருக்காங்களான்னு சொல்லி பாருங்கன்னு சொல்லி ராஜா நேரா அனுப்புறாரு. இந்த நேரத்துல பிரதானி இருக்காரு தெரியுமா, அவர் சொல்றாரு, ராஜா ராஜா அவங்க சீரியர்கள் எங்கேயாவது ஒளிஞ்சிருப்பாங்க, நம்ம போனா நம்மளை பிடிச்சு வச்சுக்கிடுவாங்க, நம்மளெல்லாம் கொன்னுருவாங்க, இது அவங்க பண்ற சூழ்ச்சி, இல்ல இல்ல போய் செக் பண்ணுவோம்னு சொல்லிட்டு ராஜா அனுப்பிடுவார். அங்க போய் பார்த்தா ஒருத்தர் இருக்க மாட்டாங்க. இப்ப மக்கள் எல்லாத்துக்கும் சந்தோஷம், சீரியர்கள் போயிட்டாங்க அப்படின்னு உடனே சீரிய இராணுவத்துல அவங்க வச்சிருந்த எல்லா பொருட்களும் அப்படியே போட்டுட்டு போயிடுவாங்க. இப்ப மக்களுக்கு தேவையான சாப்பாடு, பொன், பொருள் என்னென்ன தேவை எல்லாத்தையுமே மக்கள் எடுத்துக்குவாங்க. எடுத்துட்டு சந்தோஷமா வருவாங்க. இப்ப ராஜா ராஜா அந்த நாட்டு மக்கள் சமாரியால உள்ள எல்லா மக்களுக்கும் பெரிய சந்தோஷம். எப்பா நமக்கு பஞ்சத்துல இருந்தோம், சீரியர்கள் நம்மளை விட்டுட்டு ஓடி போயிட்டாங்க, கர்த்தர் ஒரு பெரிய அற்புதம் செஞ்சுட்டார், நமக்கு சாப்பாடு கிடைச்சிட்டு பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கிடைச்சுன்னு பயங்கர சந்தோஷம். இப்போ எலிசா தீர்க்கதரிசி சொன்ன மாதிரி ஒரு மரக்கால் மாவு ஒரு வெள்ளிக்காசுக்கு அடுத்த நாள் கிடைக்கி. இப்போ ராஜா என்ன தெரியுமா சொல்லியிருப்பாரு, பிரதானி மக்கள் எல்லாம் ரொம்ப கீழே கஷ்டப்படுறாங்க, நீ போய் அங்க போய் ஹெல்ப் பண்ணு, நீ என் பக்கத்துல எல்லாம் இருக்க வேண்டாம், அங்க போய் ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லி சொல்லுவார். மக்கள் சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னு சொல்லி கூட்டத்துல ஓடி ஆடி வர்றதுனால இந்த பிரதானி கீழே விழுந்துருவார். மக்கள் எல்லாம் மேலே ஏறி ஏறி மிதிச்சு அந்த பிரதானி செத்து போயிடுவார். இப்போ அந்த பிரதானி என்ன சொல்லியிருப்பாரு, கர்த்தர் வானத்தின் மதகுகளை திறந்தா கூட இந்த அற்புதம் நடக்காதுன்னு சொல்லியிருப்பாரு. அப்படிதானே சொன்னாரு. ஆனா இப்ப என்ன நடந்துச்சு, கர்த்தர் வானத்தின் மதகு கூட திறக்கல, இந்த சீரிய இராணுவத்தை ஓட வச்சாரு, மக்களோட பஞ்சம் எல்லாமே மாறிட்டு, ஒரே நாள்ல சூழ்நிலை எல்லாமே மாறிட்டு. இந்த இந்த வார்த்தையை விசுவாசிக்காத, இந்த வார்த்தையை நம்பாத இந்த பிரதானி என்ன தெரியுமானாரு, மக்களால மிதிப்பட்ட ஒரு செத்து போனார். அவரோட வாழ்க்கை கடைசியில முடிஞ்சு போச்சு. இப்ப மக்கள் எல்லாரும் நல்லா இருக்காங்க, அவங்களுக்கு நிறைவான சாப்பாடு இருக்கு, எல்லாம் இருக்கு.
கர்த்தருடைய வார்த்தையை நம்ம விசுவாசிக்கணும். விசுவாசிக்காட்டா கூட பரவாயில்ல, அதுக்கு விரோதமா நம்ம பேசக்கூடாது. இப்போ நம்ம தேசம் ஃபுல்லாக என்ன செய்யறோம்? எழுப்புதலுக்காக நம்ம ஜெபிக்கிறோம். ஆண்டவரே ஒரு எழுப்புதலை தாங்க, எழுப்புதலை தாங்கன்னு சொல்லி அந்த எழுப்புதலுக்காக நம்ம கருத்தா நம்ம ஜெபிக்கணும். ஏசப்பா நம்ம மேலே கொடுத்துருக்கிற ஒரு கட்டளை, அந்த காரியத்தை நம்ம செய்யணும். எழுப்புதல் அக்னி வரணும்னு சொல்லி அந்த எழுப்புதலை விசுவாசிக்கலைன்னா அதுக்கு விரோதமா பேசாமையாவது இருக்கணும். அப்பதான் அந்த பிரதானி மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கை முடிஞ்சு போயிடும். இந்த பிரதானி யோசிச்சு பேசலை, சரியா? அதனால யோசனையோட நம்ம செயல்படணும். அதே நேரத்துல அந்த நாலு குஷ்டரோகிகள் நற்செய்தியை ஜனங்களுக்கு சொன்னாங்க. இன்னைக்கு நம்ம பெற்ற நற்செய்தியாகிய இயேசுவை ஜனங்களுக்கு சொல்லணும், யோசிக்கணும். ஏசப்பா எனக்கு இவ்வளவு நன்மை செஞ்சிருக்கீங்க, இவ்வளவு நன்மை செஞ்ச இயேசு உங்களை நான் என்னோட நண்பர்களுக்கு சொல்லுவேன், என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுவேன், என்னோட டீச்சர்ஸ்க்கு சொல்லுவேன், என்னோட சொந்தக்காரங்களுக்கு சொல்லுவேன். இயேசு அப்படிங்கிற நற்செய்தியை உலகம் பூரா நான் சொல்லுவேன் ஆண்டவரேன்னு சொல்லி ஒரு அர்ப்பணிப்போட யோசிச்சு பேசுறவங்களா நம்ம இருக்கணும். ஓகேவா? இந்த காரியத்தை ஏசப்பா நம்ம இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில எதிர்பார்க்காங்க. ஒண்ணு இயேசுவை பேசணும், இன்னொன்னு விரோதமா பேசாம இருக்கணும். சரியா? ஒரு நிமிஷம் அப்படி கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. இந்த நேரத்துல என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிற ஆண்டவரே, ஆண்டவரே இந்த நாள் நற்செய்தி அறிவிக்கிற நாள் என்ற வார்த்தையின்படி இந்த நாள்ல நற்செய்தியாகிய இயேசு அப்படிங்கிற இரட்சகரை நாங்கள் அறிவிக்கணும் ஆண்டவரே. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களை அறிவிக்கணும் ஆண்டவரே. அந்த கிருபையை ஆண்டவரே என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தரும்படி நான் ஜெபிக்கிறப்பா. ஆண்டவரே, நீங்க அப்படி செய்கிற அன்புக்காக நாங்கள் உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி செலுத்துகிறோம். இந்த நேரத்துல என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் ஒரு பாரத்தை, ஆத்துமாக்களை குறித்த பாரத்தை ஆண்டவரே நற்செய்தி அறிவிக்கணும், வசனத்தை அறிவிக்கணும், வசனத்தை விதைக்கணும் அப்படிங்கிற கிருபைகள் உம்முடைய பிள்ளைகளுக்கு பெருகும்படி ஜெபிக்கிறப்பா. தேவன் அப்படி செய்கிற அன்புக்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எல்லா மகிமையும் நாங்கள் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், மெசேஜ் கேட்டிங்களா? இன்னைக்கு ப்ரோக்ராம் ஃபுல்லாகவே யோசிச்சு பேசுன்ற தலைப்பில் நீங்கள் நிறைய விஷயம் கற்றுருக்கீங்கல்ல. இதை நீங்கள் கேட்டதோடு விட்டுறக்கூடாது. இதை நீங்கள் உங்கள் லைஃப்பில் ஃபாலோ பண்ணணும். நெக்ஸ்ட் ஜாலி டைம் ப்ரோக்ராமில் உங்களை நான் சந்திக்கிறேன். Until then, bye bye.
Jolly Time Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi district six two eight two one one. For twenty four hours prayer support zero four six three nine three five three five three five. God bless you.